Hello friends, welcome back KP Astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாட்களாக இப்போ மார்ச் மாத நாட்களானது சொல்லப்படுது. அதாவது மார்ச் மாத நாட்கள் அப்படி என்ன முக்கியமானது அப்படின்னு கேட்குறீங்களா? தற்போது ஆங்கில மாதத்தில் 2 மாதம் முடிந்து மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்துருச்சு. மார்ச் மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே கிரகநிலைகள் கிரக மாற்றங்களானது இருக்குது. அந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் இது இது நடக்கும் என்று ஜோதிடர்கள் கணிக்கிறாங்க. அவங்க கணிச்சதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பார்த்து பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மார்ச்சில் வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் மார்ச் முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடர்கள் உங்களுக்கு கணிச்சது கண்டிப்பாக 90% கரெக்டாக இருக்கும். அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை முழுசாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பரிகாரம் இந்த மார்ச்சில் செய்கிறதுனால அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பரிகாரம் என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இந்த வீடியோவை ஒரு 10 நிமிஷம் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதன்படி மார்ச்சில் கடவுள் முன்னாடி கதறி அழுதாலும் நடக்க வேண்டிய விஷயம் என்னமோ கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் நடந்தே தீரும். அதனால் என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிற விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை விருச்சிக ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சுகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வல வரப்போகுது. இதில் சுகஸ்தானத்திலும் பஞ்சமஸ்தானத்திலும் 3 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து வலம் வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகளில் 3 கிரகங்கள் சேர்ந்து வலம் வரும்போது அது ரொம்ப அபூர்வமான யோகத்தை ஏற்படுத்தும். இந்த யோகம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத பலன்கள் மூலியமாக தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது மார்ச்சுடைய 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வகரமான போகிறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வகரமாக போகிறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இந்த மார்ச் மாதம் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சொல் போல் செயலும் இருக்க வேண்டும் என்று செயல்படக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. அதாவது எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. இது மறைமுக எதிர்ப்புகளை உங்களுக்கு குறைக்க செய்யும். அதே சமயம் எடுத்த காரியத்தில் கூட ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கும். உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள், தகராறுகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் எந்த ஒரு விஷயத்திலையும் மிகவும் அக்கறையானது இந்த மாதம் நீங்கள் காட்டணும். அதே வேளையில் அந்த விஷயங்களுக்கு கடுமையான முயற்சிகளும் தேவை. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதனையானது இந்த மாதம் ஈஸியாக வந்து இருக்கும். அப்புறம் தொழில் வியாபார தொடர்பாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு போட்டிகள்லாம் வந்து இந்த மாதம் நீங்கும். மனதில் ஒரு வகையான உற்சாகமானது உண்டாகும். புதிய ஆர்டர்கள் பிடிப்பதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியானது உங்களால் சூட முடியும். பொருளாதார உயர்வு உங்களுக்கு உண்டாகும். அதனால் எதுக்கும் நீங்கள் கவலையே தொழில் வியாபாரத்தில் பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உற்சாகமாக காணப்படுவீங்க. சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு நல்லா உதவி செய்வாங்க. அவங்களுடைய உதவினால் ஈஸியாக எல்லா வேலையையும் உங்களால் முடிக்க முடியும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு விளங்கும். அரசாங்க ரீதியிலான காரியங்கள்லாம் மிக சிறப்பாக வரக்கூடிய இந்த மாதம் முடிக்க முடியும். ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர் பலன் வந்து கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புக்கள்லாம் வந்து மாறும். குழந்தைகளுடைய நலனில் அக்கறையானது காட்டணும். அப்போ தான் அவர்களிடம் நன்மதிப்பை நீங்கள் பெற முடியும்.
மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். தாய்வழி உறவினர்களோட இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் உங்களுக்கு குதூகலம் இருக்கிற மாதிரி கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் பெண்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கூட எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையோடு செய்தீங்கன்னா இந்த மாதம் ஈஸியாக முடிக்க முடியும். மற்றவர்களோடு இருந்த தகராறுகளும் உங்களுக்கு நீங்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கும். அதாவது உடல் ஆரோக்கியத்தில் பழைய பாதிப்புகள்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மை உண்டாகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணிகளில் கவலைகள் இருந்தாலும் நிறைவாக எல்லாமே வந்து முடியும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது ரொம்ப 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 நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். ஸோ வீண் விவகாரங்களில் தலையிட்டிங்கன்னா உங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆபத்து. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்கிறது இந்த மாதத்துக்கு நல்லது. மனதிடம் உண்டாகும். கடன்கள் நோய்கள் வந்து தீரும். விவாதம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். அப்புறம் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடக்கணும். அப்போ தான் உங்களால் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதிக்க முடியும். அப்புறம் மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் முன்னேற்றமானது காண்பதில் வேகம் காட்டணும். எதுலேயும் உற்சாகத்தோடு ஈடுபடணும். அப்போ தான் நீங்கள் நினைத்தது உங்களால் அடைய முடியும். ஸோ இப்படி ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் மார்ச்சில் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களிட வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். ஸோ இது விஷாகம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாய்ப்பு இருக்கும் போதே வாங்கி போடுங்க. அப்புறம் கேட்ட இடத்துல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. போட்டி தேர்வுகள்லாம் சாதகமாக அமையும். சிலர்லாம் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது வரும். அப்படிலாம் செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சொல்லப்பட்ட விஷயங்களையும் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் வந்து ஞாபகம் வச்சு ஃபாலோ பண்ணுங்கள்.
ஸோ நீங்கள் இந்த மாதம் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, முருகனை ஒவ்வொரு நாளும் வணங்கி உங்கள் நாளை தொடங்கணும். இப்படி பண்ணிங்கன்னா குடும்ப பிரச்சனைகளும் தீரும், காரிய வெற்றியும் உண்டாகும், தொழில் வியாபாரம் சிறக்கும். இதுதான் உங்களுக்கு இந்த மாதம் சொல்லப்பட்ட பரிகாரம். அப்புறம் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 8, 9. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு வந்து 1, 2, 3, 29, 30. ஸோ முழுமையாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் மார்ச்சில் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.